சரி மறந்துடா மறந்துடா போடுங்க ஒரு மாற்றம் வரணும் நம்ம ஓட்டு தர ஒரு ஓட்டு அப்படின்னு நினைக்காது அடுத்த வழி பத்தி யோசிக்காதுங்க மாற்றம் நம்ம இருந்து தொடங்க வேண்டும் நமக்காக வண்டியில வர்றாங்க பைக் சின்னம் ஓட்டுப்பட்டியில ரெண்டாவது சின்னம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானவர் அண்ணன் சீமான தாண்டி ஒரு ஆண்டு தர அப்படின்னா யோசிக்காம ஒரு நூறு ஆண்டுக்கான மாற்றத்துக்கு அந்த வாய்ப்பு இந்த முறை உங்களுக்கு அடுத்த மர மாசத்துல அஞ்சாம் தேதி கையில இருக்குது அதுல நீங்க கோவத்தை காட்டி

ஒரு மாற்றம் வரட்டும். உங்க ஓட்டெல்லாம் எதுக்கு நினைச்சத கூட துட்டு குடுப்பானா? அப்ப ஒரு ஒரு ஓட்டுமே முக்கியமான ஓட்டு ஒரே ஓட்டுல ஜெயிச்சா கூட இந்த சனநாயக செல்லும். நல்லா கண்டிப்பா உங்க வாக்கு நமக்காக நம்ம பிள்ளைகளுக்காக அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக மாற்றுங்க. அதே வேட்பாளரே. அம்மான் வரங்க. கண்டிப்பா வாக்கு செலுத்துங்க ஒரு மாற்றம் உருவாகட்டும். ஓ அண்ணே கரக்கில சரி சரி. உறவுகள் மாற்றத்தை உருவாக்கும் இந்த கிளர்ச்சி闘ியில் இருந்து தமிழ்நாட்டுக்கான ஒரு விடியலை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியத்திற்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம்

ஓட்டு பெட்டியில ரெண்டாவது சின்னமா இருக்கிற மைக் சின்னத்துல போடுது உங்களுக்கு வீடு தேடி வர்றாங்க பாருங்க தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொரு கிராமத்துல இருந்து வந்திருக்கோம் எல்லாரும் எங்க சொந்த காசை போட்டு எங்க சொந்த சாப்பாடை சாப்பிட்டுதான் இங்க வந்து அலைகிறோம் ஏன்னா ஒருவேளை ஈரோடு கிழக்கில் ஏற்படுகிற மாற்றம் எங்க தொகுதிக்கு வந்துடாதா அப்படிங்கிற ஒரு நப்பாச தான் அதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம் மைக் சின்னம் மைக் சின்னம் தமிழ் இரண்டாவது சின்னமாக வாக்குகளை செலுத்துங்க கட்டாயம் எல்லாரும் வாக்குப்பட சொல்லுங்க அதுதான் ரொம்ப முக்கியம் ஜனாயக மைக் சின்னத்தில் ஒளிவாகி மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை கேட்டு வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் அன்பு அக்கா செந்தமணன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை தேர்தல் காலத்தில் அப்படின்னா நீங்களாவே கற்பனை பகுதியில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்திற்கு நாம் தமிழ் கட்சியின் தலைவர் இணைப்பாளர் செந்தமணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறாங்க ஒரு அரசியல் பாடத்தில இரண்டாவது சின்னமாக இருக்கிற மை சின்னத்துல வாக்கு கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் உங்கள் அன்பு தங்கை சீமான் அவருடைய அன்பு தங்கை சீதாலட்சுமி அவர்கள் உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நன்றி நன்றி காலத்துல சாத்திக்கலாம் சரி மகிழ்ச்சி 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 ஆஹ் சரிங்க நாம் தமிழர் கட்சியோட ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுகிற வெற்றி வேட்பாளர் எங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் அன்பு அக்கா சீமான் சீமானவர்களின் அன்பு தங்கை மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களுடைய வீடு தேடி வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள் அவரை வெற்றி பெறிய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் அந்த சீமானவர்களின் வெற்றி சின்னமான மைக் சின்னம் ஓட்டுப்பட்டியில இரண்டாவது சின்னமாக இருக்கக்கூடிய மைக் சின்னத்துல வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு எங்களது வேட்பாளர் மாக்கி சீதா லட்சுமி அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு மாற்றம் என்பது நம்மிடம் தான் தொடங்கணும் ஊரா சேர்ந்து முழுசா மாறும் நினைக்க கூடாது உங்களுடைய ஒரு ஒரு வாக்கும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு ஓட்டு வித்தியாசத்துல கூட இந்திய அளவுல அரசு கவிழ்ந்ததா கூட வரலாறு இருக்குது அதனால ஒரு ஒரு ஓட்டும் விலை மதிப்பு அதனால வீட்டுல எத்தனை அப்படின்னு நினைக்காம உங்கள் வாக்கு மாற்றத்திற்கான வாக்காக நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஓட்டு பெட்டியில இரண்டாவது சின்னமா இருக்கிற மைக்கு மைக்கு மைக்கே மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சி வெற்றி வேட்பாளர் இன்னும் சொல்லப்போனா தேர்தல் களத்துல ஆளுங்கட்சிக்கு எதிராக எந்த எதிர்க்கட்சியுமே இல்லை என்பதை அவமானம் எதிர்க்கட்சியாக இருப்பவர்கள் தேர்தலை சந்திக்க முடியவில்லை என்று ஜனநாயக தோன்றும் அந்த நேரத்துல இன்னைக்கு ஒரே மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருக்கிற நாம்தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த தேர்தல் களத்துல நிக்குது அப்படி என்பது ஒரு மிகப்பெரிய நாம் அந்த சாதனையாக தான் கருதுறோம் ஏன்னா ஒரு நல்ல எதிர்க்கட்சி இருந்தால்தான் ஒரு ஆளுங்கட்சி நல்லா செயல்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது எதிர்கட்சியே இல்லாமல் போகிறது ஜனநாயக தோல்வியில் போய் முடிஞ்சிடும் அதற்கு ஒரு எதிர்கட்சி வேணும் அதற்காக நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக்கு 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 எல்லா தொகுதிக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு ஒவ்வொரு தொகுதியிலும் பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தான் நமக்கு வர்ற கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு ஒரு தேர்தல் வைப்பாங்க நம்ம தொகுதியில மட்டும்தான் மூணு தடவை வச்சுட்டாங்க மூணு தடவை மறுபடியும் மறுபடியும் நாமளே தோத்து போறதை விட அதுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி பார்ப்போமே

ஈரோடு கிழக்கு வந்து நிக்கிற ஈரோடு கிழக்கு நாஷ்டங்கள் ஜெயிக்கிறதுனால தென்காசி இருக்கிற மதிவாளருக்கு எதுவுமே கிடைக்கப்படுறது கிடையாது தமிழ்நாடு முழுக்க வந்து உங்களுக்கு தொண்டை அக்கா எங்க அண்ணன் தம்பி எங்க மாமன் அச்சா யாருக்கும் எதுவும் ஆனா பண்டத்து மக்களுக்குமான ஒரு மாற்றம் ஒரு விடியல் கிடைக்கும் நம்மளும் அந்த பல இடத்துல சொல்றோம் எப்பயுமே ஈரோடு கிழக்கு திருப்பி திருப்பி அந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்குது அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க ஒரு சினிமா இருந்துச்சுன்னா கூட ஹீரோலாம் ரெண்டு தான் அடிவாங்க மூணாவது திருப்பி அடிச்சுவாரு மூணு தான் அடிவாங்க ஹீரோவே கிடையாது அந்த மாதிரி நமக்கு மூணாவது முறை ஓட்டு கொடுத்துருக்காங்க ரெண்டு முறை நம்ம தோத்து போயிருந்தா கூட மூணாவது முறை ஹீரோ மாதிரி எடுத்து நீங்க ஓட்டு போடணும் அதுக்கு நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக்கு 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 ஓட்டுப் பட்டியல இரண்டாவது சின்னமாக இருக்கக்கூடிய மைக்கு இந்த ஒலி வாங்கி ஆரம்பத்துல பாருங்க நாடு தமிழ்நாடு தமிழ் வாங்க தமிழ் வாங்க எல்லாருக்கும் எழுதி போட்டிருக்கா ஒலி வாங்கி தமிழ்ல ஓட்டு இருக்கா யாருக்கும் முடியாது வேற வழி இல்லாம இங்கிலீஷ் தான் மைக்கு மைக்கு கேட்க வேண்டியிருக்கு

சந்தவன் சீமான் அவர்கлей அன்பு தங்கை வாக்கு சேகரிக்க வந்து வந்திருக்கார் அவர்கлей வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு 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 மைக்கின் சின்னத்திலே உங்கள் வா உங்க தொழில் உம்மத்ொரில்ப்பட்ட அத்தனை மேன சொன்ன ஐயா உங்கள் லமித்ரா நீங்கள் உக்கேச்சாதா நீங்க பாருங்க ரொம்ப கவனமா வந்து போறீங்க எவ்ளோ நேர்னா கட்டன் காலத்துல காமராஜர் வந்து வாந்து நீங்க வாக்கின் 500000 கொடுவீச்சாதே நம்ம தெம்பத்த அனுவாக அவர்தன் ஆதாரத்தை காட்டி வாட்ரேடி டாட்டா நான் கொடுப்பாங்க

அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளர் நடத்திருக்காரு அடிப்படை சாக்கடை வசதி சாலை வசதி கூட இல்லாத இடத்துல வந்து ஓட்டு போடுங்கன்னு கேட்கறது எனக்கு வருத்தம் தான் ஆனால் இதை இல்ல இல்லை நீங்க சிந்தையா இந்த அடிப்படை தேவைகளை கிடையாவது பூர்த்தி செய்வதற்கு நீ ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு உரிமையா கேட்டுக்கிறேன் ஒரு மாற்ற ஈரோடு கிழக்கினுடைய வெற்றி மொத்த தமிழ்நாட்டிலேயே பணி செய்வாங்க சரிங்களா அந்த அளவுக்கு நாங்க செயல் திட்டங்களோடு இருக்கோம் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு லட்சியத்தை எதிர்த்து தான் நினைக்கிறோம் எல்லாரும் சொந்த காசை போட்டு வந்து இதே போல வெற்றி பெற்றாலும் நாங்க எல்லாரும் வருவோம் தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்து பணி செய்வோம் இங்க இருக்கக்கூடிய சிக்கலை சட்டமன்றத்துல போய் பேசுறதுக்கு இது வரைக்கும் ஆள் இல்ல அன்பு சொந்தங்களே நீங்க வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து வெள்ள வைக்கணும்னு உரிமையா கேட்டுக்கிறோம் மை சின்னம் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் செந்தமலர் சீமானவருடைய வெற்றி சின்னம் மைக் ஒளிவாங்கி சின்னம் மக்களினுடைய வழி வழிகாங்கி சட்டமன்றத்தில் ஒழிக்க இருக்கின்ற ஒளி வாங்கிக்கு உங்களுடைய மதிப்பு மிக்க வாக்குகளை சிந்திச்சு மைச்சினத்துக்கு போடுங்க இன்றைக்கு ஏழு மணிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வீரபஞ்சத்திரம் பேருந்து நிறுத்தத்துல பேசுறாரு அவசியம் நீங்க வாங்க அன்போடு கேட்டுக்கிற உண்மையில் அவர் வந்து ஒரு அரசியல்வாதி அல்ல வாக்கு கேட்டும் வரல ஆனா அடுத்த தலைவர் என் குழந்தைகளுக்கான ஒரு அரசியலை தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணின் வளத்தை காக்கணும் ஒரு நல்ல எண்ணத்தோட அவர் பேசுறாரு

எல்லா கட்டிடத்திலையும் தமிழ் வாழ்க்கையும் எழுதி சின்ன ஒலிவாங்கி அது தமிழ் யாருக்குமே தெரிய மாறியது இங்கிலீஷ்ல மைக்கல ஓட்டு போடுங்க மைக்கில ஓட்டு போடுங்க ஒரு சின்னதை கூட எளிமையாக தமிழ்ல சொல்லி ஓட்டு கேட்க முடியாத ஒரு அவலம் தான் இருக்குது எல்லாமே உடஞ்சுக்கு அந்த நாட்டை திருத்துவதற்கு ஒரு வாய்ப்பு ஓட்டுவட்டியில இரண்டாவது வந்து சின்னமான மகிழ்ச்சி மகிழ்ச்சி செலுத்தோ உங்கள் பிள்ளைங்க வந்துட்டு இருக்காங்க

அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மண்ணில் ஒரு மாற்றம் அடிப்படை சாக்கடை வசதி கூட செய்யாம இருக்குங்கம்மா ஏன் போட்டு விடுங்க அமைதியை நான் பாத்துக்கிறேன் ரொம்ப நன்றி நன்றிங்க தங்கச்சி அக்கா எல்லாத்துக்கும் வணக்கம் ஒரு வாய்ப்பு கொடுங்க மைச்சின்னா நம்ம ஏச்சுக்கணும் ஒரு மாற்றம் வரும் நிச்சயமா இந்த மாற்றம் தமிழ்நாடு முழுக்க எதிரொலிக்கும் எல்லாமே வேலை செய்ய தொடங்கிடுவாங்க வாய்ப்பு கொடுங்க மைச்சின்னா இந்த மடன் சீமான் அவருடைய வேட்டி சின்ன மைச்சின்னா

அடிப்படை வசதிகள் கூட இல்லாத இடத்துல தான் தான் நான் வந்து உங்கள்கிட்ட இது வருத்தம் எனக்கு ஆனால் இதை இப்படியே விட்டு விட்டு போக உங்களுக்கு ஒரு அடுத்த கட்ட தீர்வை கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அந்த சீமானவர்கள் என்னை களத்தில் நிறுத்திட்டாரு அரசியல்ங்கிறது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை என்பதை உணர்ந்துதான் நான் இந்த களத்தில் நிற்கிறேன் உங்களுக்கு மதிப்பு மிக்க ஆயுதமாக இருக்கிறது இன்னைக்கு வாக்குங்கிற ஒன்று அதை நீங்க சிந்திச்சே வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிற நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிரிழக்கமானது இங்க அரசு சார்ந்த ஒரு தூய உயிர்மை நிலை அரசியல் படைக்கப்படணும் மண் சார்ந்த தொழில்கள் காக்கப்படணும் இந்த மண்ணின் மக்களுக்கே அது பயன்படணும் இப்படிப்பட்ட எண்ணற்ற கோரிக்கைகளோடு தான் நான் இந்த களத்துல வந்து நிற்கிறேன் ஒரு வாய்ப்பு படுங்க ஒரு வருடத்துல நீங்க செய்து முடிக்க முடியுமோ நீங்க யோசிக்காதீங்க ஒரு ஆண்டுகளில் செய்து முடிப்போங்கிற உறுதி தர எப்படி தெரியுங்களா செயல் திட்டங்கள் வச்சிருக்கோம் சார்களை சரி செய்வதற்கு மலை போல இருக்கு அது சரி செய்வதற்கான திடக்கழிவு மேலாண்மை திட்டங்கள் இருக்கு அது மட்டுமல்ல இப்போ இங்க இருக்காங்க பாத்தீங்களா எல்லாமே இந்த நாம் தமிழர் கட்சி வென்றால் இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வரும் எங்கள் லட்சியத்தோடு அண்ணன் சீமானுடைய படை தளபதிகள் உங்களுடைய அக்கா தம்பி அண்ணன் எல்லாருக்கும் வந்திருக்காங்க எல்லாருமே படித்தவர்கள் பொறியாளர்கள் பேராசிரியர்கள் இந்த மண்ணில் ஒரு வெற்றியை கொடுத்து அது மொத்தத்துக்கு ஒரு மாற்றமா இருக்கும்

எங்காலும் வாய்ப்பு கொடுங்க அன்புக்கு வாழ்த்துக்கு என்றைக்கும் நான் நன்றி கடன் நன்றி மக்களின் வழிதாகி சட்டமன்றத்தில் ஒழிக்க இருக்கும் ஒளிவாங்க வெற்றி சின்ன வைக்கிற

என்ன போன் பண்ணுங்க போஸ்டல் சர்வீஸ்ல போன் பண்ணுங்க நேர்ல நடுவரமா வருவாங்க நின்னு ரோட்ல போராடி ஜெயிலுக்குlogback ஒரு சிறைக்கு போய்றாங்க மக்களுக்காக நான் ட்ரை பண்ணி பாத்தேன் ஆக ஆக பெரிய போலீஸ் தலிங்க காகா ஆக போன் லைட் குடு

எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி வாங்கி வாங்க வேண்டுமா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தானே மயக்கிச் சின்ன அம்மா மறந்துறாதயா அக்கா மறந்துடாதியா எதிர்பார்க்கூடிய

உருவாக்கி உருவாக்கி சமரசமில்லா சண்டை வாக்களித்து வேட்பாளர் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார் சொந்தவர்கள் மறந்து விடாதீர்கள் மறந்து விடாதீர்கள்

ಸುಭಿಕ ಸುಭಿಕ ಅಂತ ಹೇಳೋದು ಅವರು ಒಂದು வெற்றிமான மகிழ்ச்சி சேகரிக்கிறார்கள் நான் வெற்றி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் சொன்னார்கள் பழிதான அவருக்கு காயப்பட்ட சாயப்படுத்து